ஆங்கில புத்தாண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, லாபத்தை நோக்கிய பயணம், லாபம் எல்லாம் எனக்கு வந்து சேரணும், ஒரு திருப்தியான ஒரு நிலையில் இந்த ஆண்டை நான் அனுபவிச்சிடணும், நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் வார்த்தைகளில் கவனம், இப்போ மாணவர்கள் படிப்பில் கவனம், ஒரு தடை ஏற்படக்கூடியது அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை, ஸ்கூலில் சின்ன பிரச்சனை ஆகிடும், அந்த பிரச்சனைனால நம்ம படிப்பு மேலே இருக்கக்கூடிய விஷயம் கவனச்சிதறல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட பேச்சில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் சார்ந்து நல்லா இருக்குது. போட்டித் தேர்வு சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. அதுவும் கன்னிராசி ஹஸ்த நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரக்காரங்க, சித்திரை நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான காலமாகவே சொல்லணும். உத்திரம் நட்சத்திரக்காரங்க அந்த பசங்க கண்டிப்பாக படிப்பில், அது உத்திரம் ரெண்டாம் பாதம் கண்டிப்பாக படிப்பில் கொஞ்சம் கவனம், தேர்வு எழுதும் பொழுது கவனமாக எழுதணும். தேர்வில் ரொம்ப கருத்தூன்றி ஒரு கேள்வியை நல்லா புரிஞ்சுட்டு எழுதணும்னு இருக்கு. என்னமோ போனேன் உட்காந்தேன் எழுதினேன்னு இருக்காதீங்க. உத்தரம் ரெண்டாம் பாதம், உத்தரம் மூணு நாலு பரவாயில்ல நல்லா இருக்கு. ஹஸ்த நட்சத்திரம் டு சித்திரை வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிறப்பான கல்வி தேர்ச்சிகளில் ரொம்ப வெற்றியை வந்து நீங்கள் நினச்ச மாதிரியா அந்த பர்சன்டேஜில் ஸ்கோர் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறத இங்கே மாணவர்களுக்கு சொல்லிக்கலாம். இல்லத்தரசிகள், கணவன் மனைவி உறவு, திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் அப்படின்னு பார்க்குறப்போ சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக ஹஸ்த நட்சத்திரம் இன்னைக்கு வயதோட்ட லக்னம், ஏன்னா நம்ம அட்சய லக்ன பத்ததிங்கிறது வளரும் லக்னம்னு சொல்கிறோம். உங்கள் வயதுக்கு ஒரு லக்னம் கணிப்போம். அப்போ அதுபடி பார்க்குறப்ப ஹஸ்த நட்சத்திரம் இன்றைய வயதோட்ட லக்னமாக இருந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைக்கிறவங்க ஒரு முறை அதே ஹஸ்த நட்சத்திரத்தில் குருவாயூர் போயிட்டு வாங்க. ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குழந்தை பாக்கியம் இல்லைன்னா ஒரு முறை குருவாயூர் போயிட்டு வாங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். வீடு மனை சார்ந்த முயற்சிகள்ங்கிறது மே மாதத்துக்கு பிறகு பண்ணுங்க, மேக்கு முன்னாடி பண்ணுவதை தவிர்க்கலாம். தேவையில்லாத ஒரு இஷ்யூ, டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துடும், அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். முக்கியமாக கன்னியா ராசிக்காரங்க பொருளாதாரம், டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிறிது கவனம் தேவை. உங்களுடைய மகளினுடைய வாழ்க்கை தரம், மகளோட வாழ்க்கை, உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கண்டிப்பாக, ஏன்னா ஆரம்ப காலத்தில் புதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால இதெல்லாம் நமக்கு ஒரு சிறு சிறு பிரச்சனைகளை கொடுத்தாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குங்கிறதுல ஐயமில்லை. வேலை வாய்ப்பு சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களும் சிறப்பானதாகவே இருக்குது. முக்கியமாக உத்திரம் ரெண்டு மூணு இவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லிடலாம். உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதத்திலிருந்து ஆரம்பித்து ஹஸ்தம் மூணு வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்பினுடைய சந்தர்ப்பம் ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியாக இருந்தாலும் சிறிது முயற்சிக்கணும், உங்களுக்கு கிடைச்சிடும் அப்படிங்கிறத சொல்லலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. வேலை வாய்ப்போட முயற்சி நீங்கள் போடுற எஃபெக்ட் கம்மியாக இருந்தாலுமே அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருபத்தைந்து சதவீதமே இருக்கிறதுனால வேலை வாய்ப்பை மாற்றிக்கிறேங்கிற இடத்துல மாத்திரம் இந்த ஆண்டு கவனமாக இருங்க. குரு பலன் நிறைந்த ஆண்டாகவும் மாறப்போகுது. குருவினுடைய ஒரு நல்ல ஒரு பார்வை, ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கே வருது. ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, ஒரு மனசாந்தி ஆகக்கூடிய, தன்னால் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய காலமாகவே, விரயங்கள் அதிகப்பட்டுட்டு இருந்தது, தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகப்பட்டுட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் குறையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். கன்னியா ராசிக்கு இந்த ஆண்டு நல்லதொரு ஆண்டே. ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அற்புதமான ஆண்டாக, புதிய முயற்சிகள், புதிய கற்றல், புதிய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நமது யூடிவி நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.